தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொன்னாவே ஞாபகத்துக்கு வருது யாருங்க? பசும்பொன் முத்துராமலிங்கனார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா வந்து திருவிக்கா தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ திருவிக்கா ஏன் சொன்னார், எதனால் சொன்னார் அப்படிங்கிறதுக்கான விடைகளை வந்து இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சிவா, வாவே சுப்பிரமணியம், கப்பலோட்டிய தமிழன் வாவோ சிதம்பரனார், வாஞ்சிநாதன், திருப்பூர் குமரன் அவங்கெல்லாம் வந்து பாடுபட்டாங்க விடுதலைக்காக. அவரில் ஒரு தான் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கம். ஓகேங்களா? எப்படி பாடுபட்டார் அப்படிங்கிறத கீழே கொடுக்குறாங்க. தேசியம் காத்து செம்மல். ஓகேங்களா? இவர் பிறந்தது பார்த்தீங்க அப்படின்னா ராமநாத மாவட்டத்தில், என்னங்க ராமநாத மாவட்டத்தில் பசும்பொன் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு பிறந்திருக்கிறாரு. 1908, அதாவது மிண்டோ மார்லி சீர்திருத்தம் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா நடந்ததுக்கு முந்தின வருஷம் பிறந்திருக்காரு. ஓகேங்களா? 1908ஆம் ஆண்டு அக்டோபர் 30. இந்த அக்டோபர் 30 பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இவர் பிறந்ததும் சரி இறந்ததும் சரி ஒரே நாளில் தான் இருந்திருக்காரு. அதனால் பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாளுங்க. இவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா உக்கிரப்பாண்டியர். அதனால தான் இவர் வந்து உக்கிரமான அவர் தந்தை உக்கிரப்பாண்டியராக இருக்கிறனால தான் அவரோட ரத்தத்தில் கலந்துருக்கிறனால உக்கிரமான பேச்சை வந்துட்டு இவர் பேசியிருக்காரு. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க தாயார் வந்து இந்திராணி அம்மையார். அவர் இளமையிலேயே இறந்துட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பெண்மணி தான் வந்துட்டு இவங்களை வளர்த்துருக்காங்க. ஓகேங்களா? தாயாகி பாலூட்டி வளர்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பெண்மணிங்க. அவங்க பாட்டி வீட்டில் தாங்க வளர்ந்துருக்குறாங்க. பாட்டி வீட்டில் வந்துட்டு அவங்க வளர்ந்த காலத்தில் அவங்களுக்கு கற்பித்தவர் பார்த்தீங்கன்னா குறைவர வாசித்தான் அப்படிங்கிறத தான் வந்துட்டு ஆசிரியராக இருந்திருக்காங்க. பள்ளி பருவம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தொடக்க கல்வி பார்த்தீங்கன்னா கமுதியில் படிச்சிருக்கிறாருங்க. முத்துராமலிங்கனார் தன் தொடக்க கல்வி பார்த்தீங்கன்னா கமுதியில் வந்துட்டு படிச்சிருக்கிறாரு. கிறித்துவ பாதிரியாரிடம் வந்து படிச்சிருக்காங்க. ஓகேங்களா? தொடக்கப்பள்ளியை. தென் பசுமலை உயர்நிலைப் பள்ளியில் வந்துட்டு படிச்சிருக்கிறாருங்க. பின்னர் அவர் ஐக்கிய கிறித்துவ பள்ளியிலும் படிச்சிருக்கிறாரு. ராமநாதபுரம் அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது பிளேக் நோய் பரவி இருக்குதுங்க. அதனால அவர் கல்வி நின்றுருக்குது. எப்போங்க? ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளியில் படிக்கும்போது தான் வந்துட்டு பிளேக் நோய் பரந்ததுனால, 10ஆம் வகுப்பு படிக்கும்போது பிளேக் நோய் பரந்ததுனால வந்துட்டு அவரோட கல்வி வந்து நின்றுருக்குது. ஓகேங்களா? கல்வி நின்றாலும் அவர் பல துறையில் வந்துட்டு பயங்கர பட்டறிவோடு இருந்திருக்கிறாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம் அப்படிங்கிற ரெண்டு மொழியில் வந்து புலமை வாய்ந்ததாக இருக்காங்க. பாராளுமன்றத்தில் ஆங்கிலத்தில் அவர் பேசின பேச்சு வந்துட்டு விட்டல் பாய், சுபாஷ் சந்திர போஸ், அவங்க சாரி சுபாஷ் சர்தார் வல்லபாய் படேல் மாதிரி வந்துட்டு ஒரு புலவர்கள் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி வட இந்திய இதழ்கள் வந்து பாராட்டியதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இரு மொழியில் வந்துட்டு பயங்கர புலமை பெற்றிருக்கிறாருங்க. இவர் சொற்பொழிவு நல்லா ஆற்றும் திறன் கொண்டவர். இவர் முதல் முதலாக சாயல்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா விவேகானந்தர் பெருமை, சாயல்குடிங்கிற ஊரில் தாங்க முதல் முதல்ல அவர் சொற்பொழிவு ஆற்றிக்கிறாரு. விவேகானந்தர் பெருமைங்கிற தலைப்பில் ஆற்றிக்கிறாரு. 3 மணி நேரம் ஆட்டிக்கிறாருங்க. அந்த 3 மணி நேரம் ஆட்டினப்போ அதில் அந்த இதில் வந்துட்டு காமராஜர் இருந்திருக்கிறாருங்க. அப்போ வந்து காமராஜர் சொல்கிறாருங்க, இது வரைக்கும் இவரோட நான் பேச்சை கேட்டதே இல்லை, இவரோட பேச்சு வந்து விடுதலைக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குன்னு சொல்லி அவர் பாராட்டி சொல்லியிருக்காரு. அவரோட சொற்பொழிவு கேட்டு அந்தளவுக்கு சொற்பொழிவு திறன் கொண்டவருங்க.
இவர் பார்த்தீங்கன்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், சோதிடம், மருத்துவம் அப்படிங்கிற 5 கலைகளை வந்து கற்றிருந்தார். ஓகேங்களா? சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், சோதிடம், மருத்துவம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஓகேங்களா? கற்றிருந்தார். இளமையிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டிருந்தார். ஓகேங்களா? இவர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில இளம் வயதிலே பொதுத்தொண்டில் வந்து ஈடுபட்டிருக்கிறாருங்க. தனக்கு சொந்தமான 32 சிற்றூர்களில் பழைய புக்கில் பார்த்தீங்க, சாரி புது புக்கில் பார்த்தீங்கன்னா 31 சிற்றூர்னு போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 32 சிற்றூரில் தனக்கு சொந்தமான நிலங்களை பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தன்னோட நிலத்தில் உழுத, அதாவது குத்தையே இல்லாமல் உழுத மக்களுக்காகவே வந்து அவர் பங்கிட்டு கொடுத்துருக்குறாருங்க. ஜமீன் விவசாய சங்கம் அப்படிங்கிறத ஆரம்பித்து தனக்கு சொந்தமான 31 32 சிற்றூர் இருக்கிற நிலங்களை பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுத்துருக்குறாருங்க. நிலக்கிழார் ஒழிப்பில் வந்து இப்போ இது பண்ணியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கம் தானுங்க, ராமநாதபுரத்துக்கு மாவட்டத்துக்கு பக்கம் தானே மதுரை இருக்குது. ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்துட்டு வைத்தியநாதர் கோயிலில் பார்த்தீங்க, வைத்தியநாதர் இதில் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர் உள்ளே வரக்கூடாதுங்கிறது இது இருந்துச்சு. அதை எதிர்த்து போராடி வெற்றி கண்டாருங்க. அதாவது வெற்றி கண்டிருக்கிறாரு. சமபந்தி முறையை வந்து ஊக்குவிக்கும் பெருமகனாராக வந்து இருந்திருக்காரு. ஆங்கில அரசு பார்த்தீங்கன்னா குற்றப்பரம்பரை சட்டம் இயற்றி ஒரு சில மக்களை வந்து ஒடுக்கி வச்சுருந்தாங்கங்க. அதுலேருந்து பாதுகாக்கிறதுக்காக 1934 அது எதிர்ப்பு மாநாடு, 1934 எதிர்ப்பு மாநாடு மே 12, 13 அப்படிங்கிற தினங்களில் வந்துட்டு அவர் எதிர்ப்பு மாநாடு நடத்தியிருக்கிறாருங்க. அந்த எதிர்ப்பு மாநாடு நடத்தி நிறைய அரும்பாடுபட்டதுனால விளைவாக வந்துட்டு விடுதலை பெற்ற வருஷத்துக்கு அடுத்த வருஷமே குற்றப்பரம்பரை சட்டம் வந்து நீக்கப்பட்டிருக்குதுங்க. ஓகேங்களா? விடுதலை பெற்ற வருஷத்துக்கு அடுத்த வருஷமே வந்துட்டு குற்றப்பரம்பரை சட்டம் வந்து நீக்கப்பட்டிருக்குது. தென் இதுக்காகவும் போராடிக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இவர் பார்த்தீங்க அப்படின்னா இவரோட 2 கண்கள் என்ன அப்படின்னா தெய்வீகம், தேசியம் அப்படிங்கிறதா. கடவுளையும் நாட்டையும் தான் பெருசாக கருதுனாரு. இவர் சொன்ன மேற்கோள்லையும் பார்த்தீங்கன்னா கடவுளையும் நாட்டையும் வச்சு தான் பெருசாக பேசியிருப்பார். ஓகேங்களா? தாழ்த்தப்பட்டவங்களை வந்து இது பண்ணிருக்கக்கூடாது அப்படின்னு கடவுளையும் நாட்டையும் வச்சு தான் பேசியிருப்பாரு. தாழ்த்தப்பட்டவங்களை இது பண்ணக்கூடாது. அது என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. சாதியும் நிறத்தை பார்த்து மனிதனை மனிதன் தாதுபது. சாதியும் நிறத்தையும் பெரியார் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா பிறப்பால் கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லக்கூடாது, மனிதன் ஒரு ஜாதின்னு சொல்லி சொன்னவர் பெரியாருங்க. சாதியின் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனுஷனை தாழ்வுபடுத்தக்கூடாதுன்னு சொன்னவர் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர். சாதியும் நிறத்தையும் வச்சு பேசினவர் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர். அவர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஆண்டவன் மனித குலத்தை தான் படைச்சா, ஆண்டவனை பற்றி சொல்லியிருக்காரு இல்லைங்க. தெய்வீகம் வந்து தன்னோட ஒரு கண்களாக பார்த்ததுனால ஆண்டவன் மனித குலத்தை படைத்தானே தவிர சாதியும் நிறத்தையும் அல்லன்னு சொல்லியிருப்பாரு. சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, அரசியலுங்கிற தேசம் சம்மந்தப்பட்டது, ஸோ அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது வந்து அவரோட முதல் மேற்கோளுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மேற்கோளுங்க. சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதன் மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை. ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானே தவிர சாதியையும் நிறத்தையும் படைக்கல. சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி சாதியை பற்றி சொல்லியிருப்பார். ஓகேங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் இளமையிலேயே வந்துட்டு, அதாவது அவர் இளமை காலம் பார்த்தீங்கன்னா 1908லேயே பிறந்துட்டார் இல்லைங்களா. 1908 பிறந்தப்ப வந்து நம்ம வந்து அடிமைப்பட்டு கிடந்தோம் ஆங்கிலேயர்கிட்ட, அதுலேருந்து விடுதலை பெறணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தார். வங்கச்சிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறவர் யாருங்க? நேதாஜி தான் வந்துட்டு வங்கச்சிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரை நேதாஜி, அதாவது சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு வங்கச்சிங்கம்னு சொல்லுவாங்க. அவரை தான் வந்துட்டு அரசியல் வழிகாட்டியாக வந்துட்டு இவர் வந்துட்டு எடுத்துக்கிட்டாருங்க. ஓகேங்க, வங்கச்சிங்கம். அதனால தான் வந்து விடுதலை பெற்றதுக்கப்புறம் நேதாஜி அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்துட்டு தொடங்கி நடத்தி வச்சார். ஓகேங்களா. அவரோட பேச்சுலேயும் விடுதலையும் வந்துட்டு விடுதலை உணர்வே விழுந்தது. ஓகேங்களா. நேதாஜி தான் வந்துட்டு, அதாவது சுபாஷ் சந்திர போஸ் தான் அவரோட அரசியல் குரு. ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக வந்துட்டு வாய்ப்பூட்டு சட்டம். வாய்ப்பூட்டு சட்டம்னா அரசியல் மேடையில் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதாங்க வாய்ப்பூட்டு சட்டம். அந்த வாய்ப்பூட்டு சட்டம் வட இந்தியாவில் யாருக்கு போட்டாங்கன்னா திலகருக்கு போட்டாங்க. தென்னிந்தியாவில் யாருக்கு போட்டாங்கன்னா முத்துராமலிங்க தேவருக்கு போட்டாங்க. அதனால தான் தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க நாடை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா. அதாவது வாய்ப்பூட்டு சட்டம் வட இந்தியாவுக்கு திலகருக்கு போட்டிருக்காங்க, தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்காங்க. இவரோட விடுதலை வேட்கை, விடுதலை உணர்வை பார்த்துட்டு அவர் இது திருவிக்கா வந்துட்டு கூறினது என்னங்க, தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் சொன்னதுங்க இது, சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டா வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது வந்து பாரதியாரோட வாக்கு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டா வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம்னு சொல்லி சொன்னவர் பாரதியாருங்க. இதனை மெய்ப்பிக்குமாறு பல இன்னல்களை வந்துட்டு அவர் வந்துட்டு இது பண்ணார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட இந்த வாழ்வு, அதாவது விடுதலை போராட்ட வாழ்வுக்கு இல்லற வாழ்வு தடையாக இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் திருமணம் செல்லாமையே வந்துட்டு வாழ்ந்திருக்கிறாருங்க. ஓகேங்களா. திருமணம் செய்யாமையே வந்து கடைசி வரைக்கும் வாழ்ந்திருக்காருங்க. இவரோட அரசியல் வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 1937 என்னங்க ஒரு இலக்கிய மாநாடு சென்னையில் நடந்ததுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் காந்திங்கிற இதில் பார்த்தோம். உவேசா கூட அதை வந்துட்டு வரவேற்புரை நிகழ்த்தினான்னு சொல்லலாம். அந்த வருடம் தான் பார்த்தீங்கன்னா முதல் இதாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா முதல் வருடம் அதே வெற்றி தான் வாங்கியிருக்காரு 1937. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 7 2 7ன்னு சொல்லி தான் இருக்கும். இப்போ என்னென்னா இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுதந்திரம் வாங்கின வருஷம் மட்டும் கொஞ்சம் குளறுபடியாக இருக்குங்க. ஓகேங்களா. நான் சுதந்திரம் வாங்கின வருஷத்துக்கு முன்ன வருஷமாக வந்துட்டு 1946 அந்த வருஷம் வந்துட்டு ஜெயிச்சிருப்பார். ஓகேங்க. 1952 57 அப்படிங்கிற வருஷத்துலேயும் 2 7ன்னு சொல்லி வருதா, 2 7ன்னு சொல்லிட்டு அடுத்து 2ன்னு சொல்லி வருது. இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் குளறுபடியாக 1946ன்னு இருக்கும். மற்றெல்லாம் 2 7 2 7 அப்படின்னு சொல்லி தான் வரும். அது அந்த எல்லா இதுலேயும் அவர் வந்து ஜெயிச்சிருப்பார். இது பார்த்தீங்கன்னா கடைசியில் 1962 ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறப்ப அவர் உடம்பு சரியில்லாத இருக்கும். அதனால் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போயிருக்க மாட்டார். ஆனாலும் அவர் ஜெயிச்சிருப்பாருங்க. ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆல்ரெடி பார்த்ததை தெய்வீகம் தேசியம் ஆகிய ரெண்டையும் பார்த்தீங்கன்னா தன்னோட இதாக வந்துட்டு கண்களாக கருதினார். இவர் பெரியார் என்னத்துங்க பெரிய கண்களாக கருதினார்? மரியாதையும் சுயமரியாதையும் கருதினார் இல்லைங்களா? அது மாதிரி இவர் வந்து தெய்வீகம் தேசியம் ஆகிய ரெண்டையும் பார்த்தீங்கன்னா தன்னோட கயிறு கண்களாக வந்துட்டு கருதினார். அதனால தான் வந்துட்டு அதை சாதியும் நிறமும் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லைன்னு சொல்லி கடவுளையும் இது பண்ணியிருப்பார், அரசியலை தேசியத்துக்கும் இது பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன ரெண்டாவது மேற்கோள் இது என்னென்னா, வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு எடுத்துரைத்தவர் யார் அப்படின்னா வந்துட்டு முத்துராமலிங்க தேவருங்க. அடுத்தது அவரோட சிறப்பு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வேதாந்த பாஸ்கர், பிரணவகேசரி, சன்மார்க்க சண்டமாருதம். அதாவது வேதாந்த பாஸ்கர் அப்படிங்கிறது அவரோட இது, கேசரி அப்படிங்கிறது என்னங்க, சிங்கம்ங்கிற மீனிங்க. அப்போ வந்து தென்னாட்டு சிங்கம் அப்படிங்கிறனால பிரணவகேசரி, சன்மார்க்க சண்டமாருதம் அப்படிங்கிறதையும் அவரோட பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்மா அப்படிங்கிற இடத்துல எல்லாம் போய் புத்த சமயத்தை வந்து பரப்புனதுனால அவர் வந்துட்டு புத்த சமய மேதை, இந்து புத்த சமய மேதை அப்படின்னு பலவாறாக பாராட்டிக்கிறாங்க. இதை கொஷினில் கேட்டிருக்கிறாங்கங்க. வேதாந்த பாஸ்கர், பிரணவகேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை அப்படின்னு பலவாறாக பாராட்டப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்டால் முத்துராமலிங்க தேவருங்க. விவேகானந்தரின் தூதராக அவர் முதல் முதல் ஆற்றின உரை பேர் என்னங்க, விவேகானந்தன் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் தான் ஆற்றிருப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா நேதாஜிக்கு வந்து அரசியல் குருவாயிற்றார். நேதாஜியின் தளபதியாக, சத்தியசீலராக, முருகபத்தராக, ஆன்மீக புத்தராக புத்தர் கொள்கை பரப்பியிருப்பார். தமிழ் பாடும் சித்தராக, தென்பாண்டி சீமையின் முடிசுலா மன்னராக, நீதி வலுவாக நேர்மையாக, புலமையில் கபிலராக, வலிமையில் கரிகாலனாக, கொடையில் கர்ணனாக, பக்தியில் பரமஹம்சராக, இந்திய தாயின் நண்பனாக வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். சமயம் சமுதாயம் பற்றி இவருடைய சிந்தனைகள் மனித குலத்திற்கு வழிகாட்டுவனன்னு சொல்லியிருக்காரு. இறப்பு எந்த வகையில் வேணால் வரும்னு சொல்லி சொன்னதை வந்து பனை மரத்திலிருந்து வழுக்கி விழுந்தவனும் உண்டு, வழுக்கி விழுந்து பிழைத்தவன் உண்டு. ஓகேங்களா? அவ்வளோ பெரிய பனை மரத்திலிருந்து வழுக்கி விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்புலேருந்து விழுந்து பக்கத்துலேயே விழுந்து செத்தவனும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி எப்படி வேணாலும் வந்து இறப்பு வரலான்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது இதுங்க. ஓகேங்களா? ஜாதி நிறத்தையும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த சென்டென்ஸில் சொல்லியிருப்பார். ஆன்மீகத்துக்கும் ஜாதி நிறம் கிடையாது, அரசியலுக்கும் இல்லை. இப்போ இதை வந்து பார்க்குறது பெருங்குடமை. மனித வந்து கடவுள் வந்துட்டு மனித குலத்தை தான் படைச்சா சாதி நிறத்தையும் படைக்கல அப்படின்னு சொல்கிறது அவர் ஃபர்ஸ்ட் மேற்கோள். வீரமில்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் சொன்னது ரெண்டாவது மேற்கோள். மூணாவது, வயல் பரப்பிலிருந்து வழுக்கி விழுந்து அதாவது பனை மரத்திலிருந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டுங்கிறது வந்து மூணாவது மேற்கோள். மனிதன் மனநிலையை இருள் மருள் தெருள் என குறிப்பிடுகிறார். இது வந்து நாலாவது மேற்கோள். மனிதன் மனநிலையை வந்து இருள் மருள் தெருள்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா வந்து முத்துராமலிங்க. நாலு மேற்கோள் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. 55 ஆண்டுகள் வந்து மக்கள் முன்னேற்றத்துக்காக வாழ்ந்தவர் 1963 யார், அதாவது இவர் காமராசர் வந்துட்டு பதவி வேண்டாம் அப்படின்னு கேத்துட்டது மூலமாக 1963 தான் திறந்திருப்பார். அந்த வருஷமே இறந்துருப்பார் இவர். அக்டோபர் 30 அவரோட பிறந்த நாள், அக்டோபர் 30லேயே இறந்துருப்பாருங்க. அவருக்கு பார்த்திங்கன்னா தமிழக அரசு பார்த்திங்கன்னா சென்னை மாநகரில் ஒரு உருவச்சிலை வந்துட்டு நிறுவிருக்கீங்க. அந்த சிலை இருக்கிற இடத்துக்கு பார்த்திங்கன்னா அவரோட பேரே சூட்டப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சட்டமன்றத்துலேயும் அவரோட திருவுருவ படம் இருக்குது. ஓகேங்களா, சிலையில் படம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் அவரோட சிலை இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா, திருவுருவ சிலை இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்துராங்க தேவர் விருப்பத்துக்கு இப்போ வந்துட்டு நேதாஜி பார்த்தீங்கன்னா 1939 மதுரைக்கு வந்திருப்பாருங்க. ஓகேங்களா, எந்த ஊருக்கு வந்திருக்காருன்னா மதுரைக்கு வந்திருப்பார். 1939 வந்திருப்பார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணோட இதாக இருக்குங்க. 6/9/1939. 1939 என்ன ஸ்பெஷலுங்க? 38 39 பார்த்தீங்கன்னா நேதாஜி வந்துட்டு இவர் காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பார். ஆனால் 39 பார்த்தீங்கன்னா விலகியிருப்பார், பதவியிலேருந்து விலகியிருப்பார். அந்த வருஷம்தான் மதுரைக்கு வந்திருப்பார். இவர் கூப்பிட்டதுனால வந்திருக்காருங்க. 1995 இவருக்கு வந்துட்டு அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்திருக்குங்க. 1976 பார்த்தீங்கன்னா காமராஜருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. 1978 பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பெரியாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. 1995 முத்துராமலிங்கருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. முத்துராமலிங்கர் தன் சொத்துக்கள் முழுவதையும் 17 பாகங்களாக பிரித்து ஒரு பாகத்தை மட்டும் தனக்கு வச்சுட்டு 16 பாகத்தை 16 பேருக்கு இனாம் சாசனமாக எழுதி கொடுத்தாருங்க. இலக்கணமும் மொழித்திறனும் அப்படிங்கிறது கீழே பார்த்தீங்கன்னா சுற்றெழுத்துக்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா, சுற்றெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆ, இ, உ அப்படின்னு சொல்லிட்டு 3 சுற்றெழுத்துக்கள் இருக்கும். முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா 3 இருந்துச்சு. இப்போ ஊங்கிற சுற்றெழுத்து வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஊ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொலைவிலும் இல்லாமல் பக்கத்துலையும் இல்லாமல் இடைப்பட்ட தூரத்தில் இருக்கிறது தான் வந்துட்டு ஊங்கிற சுற்றெழுத்து மூலமாக சொல்லுவான்னு சொல்லிட்டு புது புக்கில் கொடுத்துருப்பாங்க. உதுகான் அப்படின்னு சொன்னீங்கன்னா சற்று தொலைவில் பார் அப்படின்னு சொல்லி இயக்கம். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம், உம்பர் அப்படின்னா மேலே. ஓகேங்களா, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆ, இ அப்படிங்கிற சுற்றெழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா, ஆ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சேமை, தூரத்தில் இருக்கிறது தான் சொல்கிறோம். ஸோ சேமை சுற்றெழுத்து. ஓகேங்களா, ஆங்கிறது. ஈங்கிறது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறத சொல்கிறது வந்து ஈங்கிறது வந்துட்டு அந்த சுற்றெழுத்து. இவன் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா அண்மை சுற்றெழுத்து, பக்கத்தில் இருக்கிறது. அண்மைங்கிறது பக்கம், சேமைங்கிறது தூரம். ஸோ தூரத்தில் இருக்கிறது குறிக்கிறது ஆ, பக்கத்தில் இருக்கிறது குறிக்கிறது ஈ. ஓகேங்க, ஆ, அம், அப்பையன், இப்பெண் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆங்கிறது பார்த்தீங்கன்னா சேமை சுற்றெழுத்து, அப்பையன் சொல்லிட்டு. இப்பெண் பார்த்தீங்கன்னா அண்மை, இவ்வீடுங்கிறது அண்மை சுற்றெழுத்து. ஸோ ஆ, ஈ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுற்றெழுத்துக்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆ, இ அப்படிங்கிற சுற்றெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அந்த, இந்த அப்படின்னு தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த, இந்தன்னு தெரிஞ்சுது அப்படின்னா அது சுட்டு திரிபு. ஓகேங்களா, ஆ, ஈங்கிறது அப்பையன் அப்படிங்கிறது அந்த பையன் அப்படின்னு சொல்லி தெரியறது, இவ்வீடு அப்படிங்கிறது இந்த வீடு அப்படிங்கிறதும் தெரியறது பார்த்தீங்கன்னா சுட்டு திரிபுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா, அவ்வளோதாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா வினா எழுத்துக்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படி குரில் ஏ நெடில் ஏ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வினா எழுத்து. என்ன அப்படிங்கிறது ஏன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குறில் ஏ நெடில் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வினா எழுத்து. யார் அப்படிங்கிறது வந்து யா அப்படிங்கிறது அவனா அப்படின்னு சொல்லி சொல்கிறது, ஆங்கிறது அவனே அப்படின்னு, அவனோ அப்படின்னு சொல்லி சொல்கிறது அவோங்கிறது அப்படி. ஓகேங்க. தென் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ அப்படிங்கிறதும் சரி யாங்கிறதும் சொல்லிங்க பார்த்தீங்கன்னா ஏ யா இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடி யூஸ் பண்ணுறது மொழி முதல் வினா எழுத்து. ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஆ ஓ அந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா மொழி இறுதி. ஏங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல சொல்லியிருப்பாங்க, யார் அப்படிங்கிறது முன்னாடி தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்க. ஆவும் ஓவும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா லாஸ்ட்டில் சொல்லியிருப்பாங்க நீயோ. ஓகேங்களா? ஓ ஓகேங்களா? அவனே அப்படி அவனோ அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இந்த ஏங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏ பார்த்தீங்கன்னா மொழி முன்னாடியும் சொல்லுவாங்க ஏ அப்படிங்கிறது, மொழி இறுதியில் நீ ஏ அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா வந்து மொழி இறுதியிலையும் வரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏங்கிறது யாங்கிறது முன்னாடி வர்றது, ஆங்கிறது ஓங்கிறது இடையில் இருக்கிறது. ஏங்கிறது பார்த்தீங்கன்னா மொழி முன்னாடியும் வரும், இடையிலும் இறுதியிலும் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏங்கிறது பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏ அப்படிங்கிறது அழுத்தம் கொடுக்கறதுக்காக, அவனே செய்தான் அப்படிங்கிறது அழுத்தம் கொடுக்கறதுக்காக செய்கிற சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்து வினா எழுத்தாக வருது, அழுத்தம் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. சீதையே சிறந்தவள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க. உணவே மருந்துன்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் ஏ அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. தான் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவன்தான், அவனே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவன்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீதையே அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா சீதை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஔவையார் பாடலில் அவள் என்னும் பொருள் தரும் சொல் என்னன்னா பள்ளம். ஓகேங்களா? பள்ளம் தான் வந்துட்டு அவள்ங்கிற சொல் பொருள் தரது. ஔவையார் பாடல் இடம்பெற்ற நூல் பெயர் என்னன்னா புறநானூறு. ஓகேங்களா? இங்கே புறநானூறு. மூன்று சுற்றெழுத்துக்கள் நாம் இன்று பயன்படுத்தாத சுற்றெழுத்து ஊ அப்படிங்கிறத வந்து இப்போ பயன்படுத்துறது கிடையாது. ஓகேங்களா? ஆ ஈ ரெண்டும் பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்லுக்கு அழுத்தம் தரும் உயிரெழுத்து, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க, ஏ அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஏ அப்படிங்கிறத வந்து சொல்லுக்கு அழுத்தம் தர்றது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முத்துராமலிங்கர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா பசும்பொன் அப்படிங்கிற ஊரில் தான் வந்துட்டு அவர் பிறந்திருப்பார். ஓகேங்களா? பொறுத்துக பார்த்தீங்கன்னா ஔவையார் பார்த்தீங்கன்னா புறநானூறு எழுதியிருப்பாங்க. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ அமிசலாக ஒன்றோ எவ்வழி ஆடவர் அவ்வழி வாலிய நல்லேன்னு சொல்லியிருப்பார். தாராபாரதி பார்த்தீங்க அப்படின்னா திண்ணையை எடுத்து திருவாக்குன்னு சொல்லிட்டு அவரோட நூலில் கூட ஒன்றுங்க. முத்துராமலிங்கர் வந்து தேசியம் காத்து செம்மல்னு சொன்னவர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருவிக்கா தான் வந்துட்டு முத்துராமலிங்கரை வந்துட்டு தேசியம் காத்து செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கடலில் எதுவாக இருத்தல் வேண்டும் சொல்லி தாராபாரதி முத்தா இருக்கணும்னு சொல்லி சொல்லிருவாங்க. கடலில் ஒரு துளியாக இருந்து கரைஞ்சிராத முத்தா இருன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. நடுவண் அரசு முத்துராமலிங்கருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு 1995 வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நல்லாசிரியர் விருது பெற்ற கவிஞர் யாருங்க? தாராபாரதி நல்லாசிரியர் விருது பெற்றிருப்பாருங்க. சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்த ஊர் வந்து மதுரைக்கு வந்திருப்பாருங்க. ஓகேங்களா? சுபாஷ் சந்திரபோஸ் மதுரைக்கு வந்திருப்பாரு.